Mani Talks. இன்னைக்கு திரை விமர்சனத்தை நாம் பார்க்க போகிற படம் padaithalaivan. தமிழ் சினிமாவில் பெரிய ஆக்ஷன் ஹீரோவை வெற்றி அடைஞ்சதோட மட்டும் அல்லாமல் தமிழ் சினிமா தொழிலாளர்கள் மத்தியில் வந்து ஒரு பெரிய சமூக நீதியை கொண்டுட்டு வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான சாப்பாடு, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான அனுசரணை அப்படின்னு எல்லாத்தையும் தமிழ் சினிமா தொழிலாளர்களை சமமாக பாவிச்சு அவங்க மனசெல்லாம் இடம் பிடிச்சவர் மறைந்த vijayakanth. அவருடைய மகன் சண்முக பாண்டியன் vijayakanth ஹீரோவாக நடிச்சிருக்காரு. ஏ அன்பு டைரக்ட் பண்ணியிருக்காரு. அந்த படம் தான் padaithalaivan. இந்த படத்தினுடைய கதை என்ன? இந்த படத்தினுடைய கதை ஆரம்பிக்கிறது ஒரிசாவில் மலைவாழ் கிராமம். அந்த கிராமத்தில் முனிஷ்காந்த் வந்து பெரிய மாட்டு பண்ணை வச்சுருப்பாங்க. அவங்க எல்லாமே எல்லாம் மாடுகள் நிறையா வச்சுருப்பாங்க இந்த கிராமத்தில். அங்கே ஒரு கொள்ளை கும்பல் வந்து மாட்டை வந்து கடத்திட்டு போவாங்க. இவனால ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு ஸ்ட்ரகிள் நடக்கும். அடுத்து கட் பண்ணால் பொள்ளாச்சியில் சேத்துக்குழி அப்படிங்கிற ஒரு பகுதி. அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இவர் ஹீரோ இருப்பார். ஹீரோவோடைய அப்போ தான் இயக்குனர் கஸ்தூரி ராஜா. இவங்க வந்து ஒரு யானை வளர்த்திட்டு இருப்பாங்க. இந்த யானைனால பார்த்தீங்கன்னா நிறைய கடன் ஏற்பட்டுரும். அந்த கடன் அடைக்கிறதுக்காக கஸ்தூரி ராஜா ரொம்ப கஷ்டப்படுவார். அப்போ தான் வந்து இவர் வந்து சண்முக பாண்டியன் என்ன பண்ணுவார்னா, ஒரு அவங்க அப்பாட்ட சொல்லுவார், யானையை வந்து நம்ம நல்ல கல்யாண நிகழ்ச்சிக்கு, கோவில் நிகழ்ச்சிகளுக்கு ஷூட்டிங்லாம் விட்டால் பணம் வரும். அவர் யானை பேர் மணியன், மணியன் வந்து கோவிச்சுக்க மாட்டான் அப்படின்னா யானையை தலையாட்டிடும். உடனே அது மாதிரியான விழாக்களுக்கு அனுப்பிச்சு பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணுவாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு production manager, cinema production manager இந்த யானையினுடைய எக்ஸ்பீரியன்ஸு இவங்க வளர்த்துனதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இதன் மூலமாக வந்து நிறைய கோடிக்கணக்கில் சம்பாதிக்கலாம்னு சொல்லி யானையை விலை கேட்பாரு. அவங்க கொடுக்க மாட்டாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்து அந்த வில்லங்கிட்ட போவாங்க. நீ தான் வந்து கஸ்தூரிராஜா கடன் கொடுத்துருக்கீல்ல, இந்த யானையை விலைக்கு கேளு, இந்த யானையை வச்சு கோடிக்கணக்கில் சம்பாதிக்கலாம், ஆனால் அவருக்கு வந்து கடனாக கொடுக்க வேண்டியது சில லட்சங்கள் தானே, அதனால் யானையை விலைக்கு கேளும்பாங்க. இவங்க யானையை விலைக்கு கேட்டு போவாங்க. அப்போ கஸ்தூரி ராஜா கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவார். இப்போ இந்த யானையை வந்து கஸ்தூரி ராஜா சண்முக பாண்டியனால் பாதுகாப்பாக வச்சிருக்க முடிஞ்சதா? வில்லன் விட்டாரா? இந்த யானைக்கும் ஒரிசாவில் இருக்க அந்த டீமுக்கு என்ன தொடர்பு அப்படிங்கிறதா இந்த படத்தினுடைய மீதி கதையை. இந்த படத்தினுடைய இயக்குனர் வந்து ஏ அன்பு. இந்த கதையை வந்து எப்படி எடுத்திருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யானை, அந்த யானையை வந்து ஹீரோ வச்சிருக்காரு. யானை இல்லை, தொலைஞ்சிருச்சு அல்லது காணாமல் போச்சு. இதுக்கு வந்து இந்தியா ஃபுல்லாக 2-3 வில்லன் குரூப் இருக்குது. இந்த வில்லன் குரூப்பை ஃபேஸ் பண்ணி ஹீரோ வந்து அந்த யானையை வந்து மீட்டுட்டு வரணும். இதுதான் கதை. இந்த கதையை எப்படி எடுத்துருக்கணும்? ஒரு ஃபுல் ஆக்ஷன் பிளாக்காக எடுத்துருக்கணும். விஜயகாந்தனுடைய மகன் அவர் வந்து இந்த படத்தில் அறிமுகமாகறாருன்னா ஜனங்க எப்படி எதிர்பார்ப்பாங்க அப்படின்னா அந்த டைரக்டருக்கும் தெரிஞ்சிருக்கணும், அவர் ஹீரோவுக்கும் தெரிஞ்சிருக்கணும். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அதை வந்து தவற விட்டுட்டாங்க. அவர் தவற விட்டு யானை காணாமல் போன பிறகு இயக்குனர் அவ்வளோ ஜைஜாண்டிக்காக இருக்கிற ஹீரோவை வச்சுக்கிட்டு அழுக விடுறது, புலம்ப விடுறது, ஒவ்வொரு சீன்லையும் ஐயோ மணியை நம்மளை விட்டு காணாமல் போயிட்டானே, மணியனை எப்படியாவது கண்டுபிடிச்சி அப்பாட்ட கொடுக்கணுமேனு ஒரு கஸ்தூரி ராஜா கிட்ட புலம்புறது. சரி, அடுத்தது வந்து ஹீரோ அந்த மணியனை தேடி போவார்னு பார்த்தா மணியனை தேடி போகாத இன்னொரு இடத்துல போய் உக்காந்து ஃப்ரெண்டுங்கிட்ட உட்காந்து அழுதுட்டு இருக்கிறது, மணியனை காணாம அப்பா வந்து கேட்பாரு என்ன பண்ணுறதுன்னு. சரி ரைட்டு, அடுத்து மூணாவது சீன்ல தேடி போவார்னு பார்த்தா மூணாவது சீனில் டைரக்டர் இன்னொரு ஆளை கண்டுபிடிக்கிறாரு. போலீஸ் ஆஃபீஸர்ட்டு போய் ஐயோ என் மணியனை காணாம எப்படியாவது கண்டுபிடிச்சிருங்க சார். ஒரு ஆக்ஷன் ஹீரோ அந்த பையனை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணணும். பண்ணும்போது இவர் வந்து இப்படியே வந்து சீன் பை சீன் கெஞ்சிக்கிட்டு இருந்தா இந்த கதை எந்த டிராவலை நோக்கி போயிட்டு இருக்குது, இந்த யானை வந்து எங்கே இருக்குது, இந்த யானை வந்து காப்பாற்றுவாரா இல்லையாங்கிற எதிர்பார்ப்பு ரசிகர்களுக்கு உருவாகவே உருவாகாது. இதுக்கு பதிலாக இது கிளைமாக்ஸ் வரைக்கும் இப்படியே நகர்த்திட்டே போவாங்க. கிளைமாக்ஸ்லேயாவது அதுவும் விஜயகாந்தோடைய மகன் ஃபைட் பண்ணுவார்னு பார்த்தா கிளைமாக்ஸில் ஒரு சின்ன ஸ்ட்ரகிள் முடிஞ்சு அந்த யானையை வந்து மீட்டுட்டு வராரு. இதுதான் இந்த படத்தினுடைய மற்ற கதைகள்லாம். ஆனால் ஏன் கதையை வந்து சொன்னால் உங்களுக்கு தெரியும், எப்படி இருந்தாலும் ஹீரோ வந்து யானை மீட்டுட்டு தான் வருவார்னு. இயக்குனர் வந்து அன்பு வந்து என்ன தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, vijayakanth அவருடைய மகன் அப்படிங்கிற இமேஜ் இவருக்கு இருந்தாலுமே அவர்கிட்ட இருந்து இவருக்கு நம்ம எதிர்பார்க்க முடியாதுங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சுதான் படம் பார்க்குறாங்க. ஆனால் இந்த படத்தில் கேப்டன் பிரபாகரனில் ஒரு பெரிய ஆக்ஷன் சீக்வன்ஸ் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கும். அது மாதிரியான ஒரு பிளாக் இந்த படத்தில் இருக்குது. அதே மாதிரி கிளைமாக்ஸ் வந்து மன்சூர் அலிகானுக்கு அவருக்கு ஒரு சோலோ ஃபைட் இருக்கும். அதே மாதிரி இந்த இடத்துலையும் ஒரு பிளேஸ்மெண்ட் இருக்குது. எதுக்காக இந்த ஹீரோவுக்கு இந்த ஃபைட்டை வந்து இவங்க அசம்பிள் பண்ணல, ஏன் இந்த ஃபைட்டை வந்து வைக்கல அப்படிங்கிறது வந்து மனசுக்குள்ள எனக்கு தனிப்பட்ட முறையில் எனக்கு ஆதங்கமாக இருக்குது. பார்க்கும்போது ரசிகர்களுக்கு அந்த ஆதங்கம் கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா ஹீரோ வந்து நல்லா ஜெயஜெயனிக்காக இருக்காரு, vijayakanth மாதிரி சிரிக்கிறாரு, vijayakanth மாதிரி டயலாக் பேசுறாரு, vijayakanth மாதிரி கோவப்படுறாரு. இது மாதிரியான இருக்கிறவரை அவர் எப்படி வந்து ஹேண்டில் பண்ணியிருந்துருக்கணும். ரியலாக ஒரு நாய்க்குட்டி காணாமல் போனால் கூட பதட்டப்பட்டு ஓடுவாங்க. ஆனால் ஹீரோ அவ்வளோ பெரிய யானையை தொலைச்சிட்டு இருக்காரு, கொஞ்சம் கூட பதட்டமே இல்லாமல் ஒரு ஃப்ரேம் என்ட்ரி ஆகக்குள்ள மெதுவாக நடந்து வந்து டயலாக் பேசிட்டு சோகமாக உட்கார்றதுக்கு இந்த ஹீரோவுக்கு இது ஃபர்ஸ்ட் பண்ண தேவையா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவர் ஹீரோவை வராரு, இவருக்கு ஒரு ஹீரோயின் இருக்காங்க. அந்த ஹீரோயினும் ஹீரோவும் எங்கே மீட் பண்ணிக்கணும், எத்தனாவது சீனில் மீட் பண்ணிக்கணும், அவங்களுக்கான டூயட் இருக்க வேண்டாமா, இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் இயக்குனர் எப்படி பிளான் பண்ணாருன்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் சீன் பை சீன் மணியனை காணோம், மணியனை காணோம், மணியனை காணோம்னு சோகமாக பேசிகிட்டே இருக்காரு. சரி இதோட விட்டுருவாங்கன்னு பார்த்தா ஒரு மாண்டேஜ் சாங் செகண்ட் ஹாஃப்ல வச்சு என்னத்தெல்லாம் டயலாக்ல சொல்லிட்டு வந்தாங்களே அதே ஷாட்டை கட் பண்ணி யானை காணன்னு ஹீரோ சோகமாக பாடிட்டு இருக்கிற ஒரு மாண்டேஜ் சாங். இது எந்த அளவுக்கு படத்தில் தொய்வை கொடுக்குன்னு பாருங்க. இதுதான் வந்து இயக்குனர் வந்து கவனிச்சிருந்துருக்கணும். இந்த கதையை ஏற்கனவே ராஜபீமாங்கிற படத்தினுடைய கதையோட ஒத்து போகுது கிளைமாக்ஸ் வரைக்கும். அதில் வந்து ஆரவ் ஹீரோவை நடிச்சிருக்காரு. நிறைய காட்சிகள் இதோட ஒத்து போகுது. அன்பு வந்து அந்த படத்தை பார்த்துருப்பாரு. பார்த்துட்டு நம்மளுடைய சீனும் அந்த படத்தினுடைய சீனும் ஏற்கனவே நிறைய இடங்கள்ல ஒரே மாதிரி இருக்குது, கிளைமாக்ஸும் அப்படியே இருக்குது, இதை மாற்றலாமா அப்படின்னு முயற்சி செஞ்சுருக்கணும். ஏன்னா நான் திரும்ப சொல்கிறது வந்து vijayakanth மகன் அப்படிங்கிறதுனால பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும் ஜனங்கிட்ட. அதை மாற்றி கிளைமாக்ஸே அதை வேற மாதிரி கொண்டு போயிருக்கணும். அதே ராஜபீமா மாதிரியான கிளைமாக்ஸே ஏறக்குறைய ஒரே மாதிரி வச்சுருக்காங்க. என்ன காரணம், இதெல்லாத்தையும் சரி பண்ணியிருந்துருக்கணும். அதுக்கு அடுத்தது ஹீரோவை பார்க்கும்போது க்ளோஸ்அப்ஸில் அப்படியே பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா மாதிரி vijayakanth மாதிரியே கோவப்படுறாரு. அடுத்து வந்து ரியாக்ஷன்ஸ் அப்படி இருக்குது, டயலாக் இருக்குது, எல்லாமே அப்படி இருக்குது. ஏன் வந்து அது மாதிரி ஃபைட் பண்ணிருக்கலாம்? அவங்க அப்பாவுக்கு வந்து கிக் ஃபைட்னா பெரிய ஃபேமஸ், அது மாதிரி பண்ணியிருந்துருக்கலாம். அவங்க அப்பாவோட ஒரு ரொம்ப ஹைட்டாக இருக்காரு, அந்த ஃபைட்லாம் அப்படின்னா பெரிய பிரம்மாண்டமாக இருந்திருக்கும். என்ன பண்ணால் இந்த படத்தில் இவர் நடித்ததை வச்சு இவருடைய சினிமா இவருக்கான ஆர்வத்தை நம்ம வந்து கணக்கிட முடியாது. காரணம் என்னென்னா, சீனே ஒவ்வொரு சீனுமே வந்து ஸ்ட்ரென்த் இல்லாத, பலம் இல்லாத இருக்கிறதுனால இந்த படத்தில் இவர் நடித்ததை வச்சு இவருக்கான ஒரு ஸ்கேலை நம்ம ஃபிக்ஸ் பண்ண முடியாது. ஏன்னா இவர் எந்தெந்த சீன்லாம் எமோஷனாகவும் சென்டிமெண்டாகவும் நடிக்கணுமோ அந்த சீன்லாம் அவங்க அப்பா கஸ்தூரி ராஜா நடிச்சுட்டு போயிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் குறிப்பிட்டு சொல்கிற மாதிரி எந்த மற்ற ஆர்டிஸ்ட்டுங்க யாருமே பெருசாக வந்து டைரக்டர் வந்து எழுதலை. இந்த படத்தினுடைய ஒளிப்பதிவாளர் சதீஷ்குமார். இந்த கதை வந்து பொள்ளாச்சிலையும் ஒரிசாவில் ஒரு மலை பிரதேசத்திலும் நடக்கிறதுனால ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காங்க. நைட் எஃபெக்ட் நல்லா பண்ணியிருக்காரு. என்ன பண்ணாலுமே சீன் ஸ்ட்ரென்த் இல்லாதனால இவர் பெருசாக பேசப்படல. நிறைய இடங்கள்ல வந்து படத்தை காப்பாற்றிருக்கிறது இசைஞானி இளையராஜானுடைய பின்னணி இசை தான். ஹீரோவும் அடுத்து அந்த சீன் வந்து கொஞ்சம் பரபரப்பாக இல்லைன்னா கூட இசைஞானியினுடைய இசை வந்து பெரிய பரபரப்பு உண்டாக்கியிருக்குது. Mani Talks நேயர்களே, ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வந்து இந்த படத்தை போய் பார்க்கும்போது பார்த்துட்டு நமக்கு மனசுக்கு வந்து என்ன நிறைவு ஏற்படுதுன்னா, vijayakanth மாதிரியான ஒரு ஆர்டிஸ்ட்டு அவங்க பையன் கிடைச்சிட்டார் அப்படின்னு. ஆனால் இதை வந்து இன்னும் கொஞ்சம் நல்ல கதையாகவும் நல்ல சீனாகவும் சொல்லி இந்த படத்தை வந்து இன்னும் ரசிக்க வச்சிருந்துக்கலாம், வெற்றி அடைஞ்சு வச்சிருக்கலாம். இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.